கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் பத்து பதினான்காம் வசனம். அதை பார்த்திருக்கிறீரே, உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே, நீர் பதிலளிப்பீர். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. ஆமென். கர்த்தர் வந்துட்டு நம்ம ஜெபத்தை கேட்கிறவர் மாத்திரம் அல்ல, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம ஆண்டவரை நோக்கி ஏன் ஜெபிக்கிறோம், ஏன் மன்றாடுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார் என்கிற நம்பிக்கையில, அந்த விசுவாசத்துல தான் நம்ம என்ன செய்கிறோம், ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறோம். பல காரியங்களுக்காக என்ன செய்கிறோம், ஜெபிக்கிறோம். ஆனா ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு பதில் தருகிறவர் மட்டுமல்ல, இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அதை பார்த்திருக்கிறீரே. அதாவது மனிதர்கள் நமக்கு கொடுக்கிற உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கூட கர்த்தர் என்ன செய்திருக்கிறாராம், பார்த்திருக்கிறாராம், அதை கவனித்திருக்கிறாராம். அதுக்கு அவர் பதிலளிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப ஜெபத்தை கேட்டு பதிலளிக்கிறவர் மாத்திரம் ஆண்டவர் அல்ல. நம்ம ஒரு வேளையில, ஒரு சில வேளைகள்ல மனிதர்கள் செய்கிற அந்த உபத்திரவத்தினாலும், நம்மை சூழ்ந்து இருக்கிறவங்க செய்கிற அந்த துரோகத்தினாலும் உபத்திரவத்தினாலும் குரோதத்தை மனசுல வச்சு நம்ம கிட்ட பிஹேவ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி காரியங்களால் நம்ம சோர்ந்து போய் அதை கூட ஆண்டவர்கிட்ட சொல்ல முடியாத நிலைமையில கூட நம்ம இருப்போம். ஆனா அவருடைய பிள்ளைக வாழ்க்கையில கர்த்தர் ஒவ்வொரு காரியத்தையும் உற்று பார்த்து கொண்டிருக்கிறாராம். ஆமென். ஒருவேளை நீங்க இதெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லாம இருந்தா கூட கர்த்தர் இதையெல்லாம் பார்த்திருக்கிறார். அவங்க இருதயத்துல எந்த நோக்கத்தோட இப்படிலாம் செய்யறாங்க அப்படிங்கிறத கூட கர்த்தர் கவனித்து கொண்டே இருக்கிறாராம். அதனால அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டார். ரொம்ப நாளைக்கு என்ன செய்ய மாட்டார், உங்களை இந்த சூழ்நிலையிலேயே இப்படிப்பட்ட அஹ், காரியங்கள் மனிதர்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு தேவன் என்ன செய்ய மாட்டார், உங்களை விட்டு வைத்துட்டு இருக்க மாட்டார். ஏனென்றால் நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகள். அவருடைய பிள்ளைகளை இப்படியே பார்த்து கொண்டே இருக்க மாட்டார். அதை அவங்க கவனித்துக்கிட்டே இருக்கிற ஆண்டவர் என்ன செய்வாராம், இப்படியே விட்டுக்கிட்டு இருக்காம அதுக்கு பதிலளிப்பேன் என்று இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமென். ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க வாழ்ந்து வாழ்ந்து ஒரு சோர்ந்து போய் காணப்படலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், எல்லாவற்றையும் நான் கவனித்து கொண்டு தான் இருக்கிறேன். இதனால இந்த காரியங்கள் எல்லாத்துக்கும் நான் என்ன செய்ய தான் போறேன், பதிலளிக்க தான் போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க எல்லாத்துக்கும் மனிதர்கள், உங்களை சூழ்ந்திருக்கிற மனிதர்கள் இப்படி செய்கிறது எல்லாத்துக்கும் நீங்க பதில் கொடுக்காம, பதில் அளிக்காம, நீங்க ஆண்டவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்காக வெயிட் பண்றீங்கல்ல, அதுக்காக கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? அவரே இறங்கி இதுக்கெல்லாம் பதில் கொடுப்பார். அவ-, அவரே இறங்கி பதில் கொடுக்கும்போது அந்த பதில் வந்துட்டு நமக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு விடுதலையை கொண்டு வரும், ஒரு மீட்பை கொண்டு வரும், ரட்சிப்பை கொண்டு வரும். இந்த நிலை தொடர தேவன் என்ன செய்ய மாட்டார்? விடவே மாட்டார். அதனால தொடர்ந்து நீங்க அந்த நிலையில காத்திருக்கிறீங்க, சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமாக சூழ்நிலை மாறும், ஒரு சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், உங்க வீட்டுல ரட்சிப்பு உண்டாகும், மீட்பு உண்டாகும். இப்படியே மனிதர்களோடு போராடி கொண்டிருப்பதையே வாழ்க்கையா தேவன் உங்களுக்கு என்ன செய்ய மாட்டார்? தேவன் கொடுத்து கொண்டே இருக்க மாட்டார். அதை பார்த்திருக்கிறார், உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு பதிலளித்து உங்களுக்கு விடுதலையை கொடுத்து சமாதானத்தை கொடுக்க போகிறார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே இப்படிப்பட்ட மனிதர்களால் வருகிற துன்பத்தை சகித்து சகித்து கொண்டு போய்க்கொண்டே இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையையும் அவர்களுடைய குடும்பங்களையும் சூழ்நிலைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இன்றைக்கே இப்பொழுதே இந்த வார்த்தையின்படி நீர் கிரியை செய்து அந்த காரியங்கள் இருக்கிற மனிதர்களுக்கு நீர் பதில் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ரட்சிப்பையும் மீட்பையும் அருளி செய்வீராக. நீர் அப்படி செய்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.